மாணவர்களின் தனித்திறனை வெளிக்கொணரும் திட்டம்.
தமிழ் புதல்வன் அரசு பள்ளியில் பயின்ற ஆண் குழந்தைகள் கல்லூரியில் பயில மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம்.
மணற்கேணி அனைத்து பாடங்களையும் காணொளி காட்சி வாயிலாக பயில உதவிடும் செயலி.
ஸ்மார்ட் கிளாஸ், ஸ்மார்ட் டிவி மற்றும் ஹாய் டீச் லேப் மூலம் பாடங்களை பயில மாணவர்களை ஊக்கப்படுத்தும் திட்டம்.
காலை உணவு திட்டம். அரசு பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கு தினந்தோறும் காலையில் ஊட்டச்சத்து மிக்க உணவு வழங்கும் திட்டம்.
இல்லம் தேடி கல்வி. மாலை நேரங்களில் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கு கல்வி பயின்ற தன்னார்வலர்களை கொண்டு பயிற்றுவிக்கும் திட்டம்.
புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் பயிலும் பெண் குழந்தைகள் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம்.
நான் முதல்வன் திட்டம். தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கென தொழில் சார்ந்த திறன் மேம்பாட்டை பயிற்சிகளை வழங்கும் திட்டம்.
எண்ணும் எழுத்தும். அரசு பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கு செயல்பாடுகள் மூலம் கல்வி கற்பிக்கும் திட்டம்.
வானவில் மன்றம். அரசு பள்ளிகளில் அறிவியல் மற்றும் கணித மனப்பான்மைகளை வளர்க்கும் திட்டம்.
வெளிநாடு கல்வி சுற்றுலா. கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களை தேசிய அளவிலும் வெளிநாடுகளுக்கும் சுற்றுலா அழைத்து செல்லும் திட்டம்.